ஓம் நம சிவாய. இன்றைய பாடவேளையில் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். கதையை படித்தேன் எழுதி கொண்டேன் அப்படி சொன்னது எப்படி தெரியும். இப்போ இதை நம்ம வாசிக்கும் போது இதில் ஒரு ஓசை குறையுது, சரியா? ஓசை இடைவெளி இருக்கிறத நம்மளால் உணர முடியுது. இதை நீங்கள் படித்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ இதை இப்படி படிக்காமல் கதையை படித்தேன் எழுதி கொண்டேன் அப்படி சொன்னது எப்படி தெரியும். இப்போ இப்படி வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு இயல்பாக வாசிக்க முடியுது. ரெண்டாவது ஒரு ஓசை நிறைவு நமக்கு தெரியுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல க ச த ப இந்த வல்லின எழுத்துக்கள் தான் காரணமாக இருக்குது. இப்போ நிலைமொழியும் வருமொழியும் சேரும் பொழுது இதுக்கு நடுவில் இந்த வருமொழி இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி க ச த ப இந்த எழுத்துக்கள்லாம் வந்துச்சுன்னா இக்கு இச்சு இத்து இப்பு இந்த வல் ஒற்றுக்கள் மிகும், சரியா? இப்படி இந்த மிகக்கூடிய இதை வல்லினம் மிகும் இடங்கள் மிகாத இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போ இதில் பாரு, கதையை இது நிலைமொழி, படித்தேன் இது வருமொழி. இதில் வருமொழிக்கு முன்னாடி பாய் எழுத்து இருக்குது, அதனால் இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? இப்பு மிகுந்திருக்கு. இங்கே கா இருக்குது, இங்கே இக்கு மிகுந்திருக்கு, இங்கே சோ இருக்குது, இங்கே இச்சு மிகுந்திருக்கு, இங்கே தே இருக்குது, இத்து மிகுந்திருக்கு. இதுவே இங்கே பாரு, படித்த கவிதை, இந்த இடத்துல கா இருக்குது, ஆனால் இதுக்கு முன்னாடி இக்கு வரல. தா இருக்குது, ஆனால் இதுக்கு முன்னாடி இத்து வரலை. அப்போ எந்தெந்த இடத்துல இந்த வல்ல எழுத்துக்கள் மிகும், எந்தெந்த இடத்துல இந்த வல்லினங்கள் மிகாது அப்படின்றத தான் இங்கே நம்ம பார்க்குறோம். இந்த சிறிய ஒற்றுக்கள், அதாவது இந்த வல்லொற்றுக்கள் போடுவதால் என்ன ஒரு பயன் அப்படின்னு கேட்டால், எளிமையாக நம்மளால் வாசிக்க முடியும், பொருளை நம்ம சரியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த சின்ன ஒரே ஒரு எழுத்து போடுறதுனால பொருளே மாறக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இதில் பாரு, மண் வெட்டி கொண்டு வா, மண் வெட்டி கொண்டு வா அப்படின்னு இருக்குது. மண் வெட்டி கொண்டு வா முதல்ல இருக்கிறது ஒரு பொருளுடைய பெயர், மண் வெட்டி இல்லையா? மண் வெட்டியை எடுத்துகிட்டு வா அப்படின்னு அர்த்தம். இதில் இரண்டாவது இருக்குது பார்த்தியா, இது மண் வெட்டி கொண்டு வா, அதாவது மண்ணை வெட்டி மண்ணை கொண்டு வா அப்படின்னு அர்த்தம். இங்கே ஒரே ஒரு இக்கு அப்படின்ற இந்த வல்லினம் ஒரு பொருளையே நமக்கு மாற்றுது. சரியா? அதனால் இதில் கவனம் செலுத்தணும். இதில் ஏதாவது பிழைகள் ஏற்படுது அப்படின்னா அந்த பிழைக்கு பேர் சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திப்பிழைனா இரண்டு சொற்கள் சந்திக்கிற இடம், அதுதான் சந்திப்பிழை. இப்போ மண் வெட்டி கொண்டு வான்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மண் வெட்டிக்கும் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கும் இடையில இக்கு வருது. அப்போ அதுதான் சந்திக்கிறது. இதில் பிழை ஏற்பட்டால் அது சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை. ஒற்றுனா புள்ளி வைத்த எழுத்துக்கள். அந்த புள்ளி வைத்த எழுத்துக்கள் மூலமாக ஏதாவது பிழைகள் ஏற்பட்டால் அதை ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளுடைய தமிழில் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்றது தான் இந்த பாடத்தில் சொல்லியிருக்காங்க. எப்படி கணிதத்தில் வாய்ப்பாடுலாம் இருக்கோ அது போல் இங்கே ஒரு சில குறிப்புகள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம நினைவில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த எழுத்து பிழை, அதாவது சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை வராமல் நம்மளால் தடுக்க முடியும். அது என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம். வல்லின எழுத்துக்கள் மிகக்கூடிய அந்த இடங்களை இப்போ முதல்ல பார்ப்போம். சரியா? அதாவது வல்லினம் மிகும் இடங்கள். வல்லினம் அப்படின்னு சொன்னால் கசட தபர அப்படின்னு சொல்லுவோம். அந்த 6 எழுத்தில் க ச த ப இந்த 4 எழுத்து மட்டும்தான் இந்த வல்லோற்றா வரும். சரியா? இது எந்தெந்த இடத்துல வந்தால் வரும் மிகும் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ இ உ இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுதான் சுட்டு எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுட்டு எழுத்து வந்துச்சுன்னா இதுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக வல்லினம் மிகும். சரியா? அடுத்து அப்படி, அதாவது அந்த, இந்த அப்படின்ற எழுத்து. முதல்ல ஆ இ உ. இப்போ இந்த சுட்டெழுத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். இன்னும் ஒரே ஒரு எழுத்து இருக்குது, ஏ. ஏ அப்படின்ற வினா எழுத்துக்கு முன்னாடியும் வல்லினம் மிகும். அதுக்கடுத்து அந்த, இந்த, எந்த இந்த சொற்களுக்கு முன்னாடி வல்லினம் மிகும். சரியா? அதுக்கடுத்து அப்படி, இப்படி, எப்படி இந்த சொற்களுக்கு முன்னாடியும் வல்லினம் மிகும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, வரிசையாக இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆ இ உ ஏ இந்த எழுத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். அந்த, இந்த, எந்த வல்லினம் மிகும். அப்படி, இப்படி, எப்படி இதெல்லாம் வந்துச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் வல்லின எழுத்துக்களை போட்டுடலாம். சரியா? இப்போ உங்கள் புத்தகத்தில் சில இது கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். வல்லினம் மிகும் இடம், மிகா இடங்கள்லாம் நிறையா இருக்குது. சிலவற்றை மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை முதல்ல நீங்கள் உங்களுடைய வழக்கத்தில் பயன்படுத்தி பாருங்கள். இப்போ உங்கள் புத்தகத்தில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம்.
அந்த இந்த என்னும் சுட்டு திரிபுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. சுட்டு திரிபுகள் அப்படின்னா திரிபுன்னா என்னது? திரிதல், அதாவது மாறி வருதல் அப்படின்னு அர்த்தம். ஆ இ அப்படின்ற சுட்டு எழுத்துக்கள் இந்த இடத்துல அந்த இந்த அப்படின்ற சொல்லாக மாறி வந்திருக்கு. அதனால் இது சுட்டு திரிபு. அப்போ இதுக்கு முன்னாடி வல்லினம் மிகும். இங்கே பாரு, அந்த இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இப்பு மிகுந்திருக்கு. இந்த அப்படின்றது இருக்குது, அப்போ அங்கேயும் வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து எந்த என்னும் வினா திரிபு. வினா திரிபுனா வினா எழுத்து ஏ, அது வந்து எந்த அப்படின்னு மாறி இருக்கு. அதனால் இது வினா திரிபு. இதுக்கு முன்னாடியும் வல்லினம் மிகும். அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருபு. நீங்கள் வேற்றுமை அப்படின்ற பாடம் இலக்கணம் படிக்கும் போது படிச்சிருப்பீங்க. இரண்டாம் வேற்றுமை உருபு எதுனா ஐ. இந்த ஐ வெளிப்படையாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும். இப்போ பாரு, தலையை, பாடத்தை, ஐ வெளிப்படையாக இருக்கு இல்லையா, அப்போ அதுக்கு பக்கத்தில் வல்லினம் மிகும். அடுத்து நான்காம் வேற்றுமை உருபு எதுனா கு. இந்த கு வெளிப்படையாக வந்துச்சுன்னா அங்கேயும் வல்லினம் மிகும். எனக்கு, அவனுக்கு. சரியா? அடுத்து வினையெச்சத்தை அடுத்து வல்லினம் மிகும். வினையெச்சம்னா என்ன? ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். இப்போ படித்து அப்படின்னு இருக்குன்னு வையேன், படித்து இது எச்சம். அதாவது அதுக்கு அடுத்து என்னன்னே நமக்கு தெரியல, முடியாமல் இருக்குது. படித்து பார்த்தான் அப்படின்னு முடிந்தது. பார்த்தான் அப்படின்றது வினை. அப்போ இந்த எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் இது வினையெச்சம். இயல்பாகவே வினையெச்சம் இரண்டு சத்தத்தில் முடியும்னு சொல்லியிருக்கேன். ஒன்று உ, இன்னொன்று ஈ. ஊ சத்தத்துலேயும் ஈ சத்தத்துலேயும் முடியும். இதில் ஈ சத்தத்தில் முடிகிற வினை எச்சத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக வல்லினம் மிகும். எழுதி ஈ சத்தத்தில் முடியுதா? பார்த்தால் இது வினை. சரியா? அப்போ வினை எச்சம். அப்போ இந்த இடத்துல இப்பு மிகுந்திருக்கு. ஓடி ஈ சத்தத்தில் முடியுது. கலைத்தான் வினை. அப்போ இது வினையெச்சம். இந்த இடத்துல இக்கு மிகுந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு சத்தம் என்னது? உகரம். உகரத்தில் முடிகிற வினை எச்சங்கள் எல்லாத்துலேயும் மிகாது. வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் மிகும். குற்றியலுகரம் படிச்சிருக்கணும், அதை நம்ம பார்த்துருப்போம். உங்களுக்கு தெரியும் இல்லையா? குசுடு துபுரு இந்த இதை தான் வந்து என்ன சொல்லுவாங்க? குற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. அதில் வன்தொடர் வகைகள் இருக்கு இல்லையா? குற்றியலுகரத்தினுடைய வகைகள். அதில் வன்தொடர் இருந்தால் மட்டும்தான் இந்த வல்லினம் மிகும். இப்போ வன்தொடர் எப்படி கண்டுபிடிப்போம்? இப்போ பாரு, பெற்று குசுடு துபுரில் ட்ரூ வந்திருக்கு. இதுக்கு பக்கத்தில் இற்றுன்னு இருக்குது பார்த்தியா? கசட தபர, இந்த 6 எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று இருக்கும். இந்த இற்று வந்திருக்கா? அப்போ இது வன்தொடர் குற்றியலுகரம். அப்போ இந்த இடத்துல வல்லினம் மிகும். இதில் பாரு, படித்து தூ குசுடு துபுரில் தூளை முடிஞ்சிருக்கு. இந்த இடத்த அதுக்கு பக்கத்தில் பார்க்கணும். இத்து கசட கசட தபர அதில் தா வந்திருக்கா இத்து. அப்போ இது வன்தொடர் குற்றியலுகரம். அப்போ அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். சரியா? இதுவே செய்து செய்து பார்த்தான் இப்படி இருந்து வச்சுக்க, செய்து பார்த்தான் இருக்குது. இதில் வல்லினம் இந்த இடத்துல மிகுமா அப்படின்னு கேட்டால் மிகாது. ஏன் அப்படின்னா இது வினையெச்சம்தான். ஆனால் என்ன வினையெச்சம், என்ன இது அப்படின்னு பார்த்தா தூ இருக்குது. இது குற்றியலுகரம் தான். இது என்ன குற்றியலுகரம்? இதுக்கு பக்கத்தில் பாரு ஈ தான் இருக்குது. ஈ அப்படின்னா இது இடையினம் இல்லையா? அப்போ இடையின குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. இடைத்தொடர் குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு முன்னாடி தான் வல்லினம் மிகும். சரி, அப்போ இங்கே இடத்துல மிகாது. வினையச்சமாக இருந்தாலும் ஊ சத்தத்தில் முடிஞ்சாலும் இங்கே மிகாது. சரியா? ஏன்னா இது இடையினமாக இருக்குது. வன்தொடராக இருந்தால் மட்டும்தான் குற்றியலுகரத்தில் அங்கே என்ன செய்யும்? வல்லினம் மிகும். ஆனால் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். இதில் பாரு, செல்லா காசு, செல்லா காசு. இது எப்படி வரும்? செல்லாத காசு அப்படின்னு வரும். செல்லாத அந்த தா கடைசியில் இருக்க ஈறு தா, அது கெட்டு, அதாவது மறைஞ்சு போச்சு, மறைந்து செல்லா காசு அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த இடத்துல வல்லினம் மிகும். எழுதாத பாடல் அப்படி தான் சொல்லுவோம். அப்போ அந்த தா கெட்டு எழுதா பாடல் அப்படின்னு இருக்குது. அப்போ இது ஈறு கெட்ட, அதுவும் எதிர்மறை, எழுதிய பாடல் இல்லை, எழுதா பாடல். சரியா? அப்போ இது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எழுதிய பாடல் அப்படின்னு வச்சுக்கேன், அது வந்து பெயரெச்சம். எழுதிய பாடல் பெயரெச்சம், வல்லினம் மிகாது. சரியா? எழுதாத பாடல் அது எதிர்மறை பெயரெச்சம், அதுலேயும் வல்லினம் மிகாது. எழுதா பாடல் வல்லினம் மிகும். புரியுதா? இப்போ பாரு, எழுதிய பாடல், எழுதிய பாடல் வல்லினம் மிகாது. இது வந்து வெறும் பெயரெச்சம். எழுதாத பாடல் எதிர்மறை பெயரெச்சம், இங்கேயும் வல்லினம் மிகாது. எழுதா பாடல் இது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த தா கெட்டு வந்திருக்கு. அப்போ எழுதா பாடல் ஈரும் கெட்டிருக்கணும், எதிர்மறையாகவும் இருக்கணும், பெயரெச்சமாகவும் இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். அடுத்து உவமைத்தொகை.
அடுத்து உவமை தொகையில் வல்லினம் மிகாது. உவமை தொகைனா என்ன? மலர் போன்ற பாதம், போன்ற மறைஞ்சு வந்திருக்கும், அதுதான் உவமை தொகைனா மறையிறது இல்லையா? மலர் போன்ற பாதம், மலர் பாதம் அப்படின்னு வந்திருக்கும் இந்த இடத்துல. அப்போ தொகையாக இருக்கிறதுனால இந்த இடத்துல வல்லினம் மிகுந்திருக்கு. தாய் தமிழ், தாய் போன்ற தமிழ். சரியா? தமிழை தாய் மாதிரி சொல்லியிருக்காங்க உவமையாக. அப்போ இது உவமை தொகை, இந்த இடத்துல வல்லினம் மிகும். அடுத்து உருவகம், உருவகத்தில் வல்லினம் மிகும். தமிழ் தாய், தாய் தமிழ் அப்படின்றது உவமை, அந்த தமிழை முன்னாடி போட்டால் அது உருவகம். சரியா? வாய்ப்பவளம், வாய்ப்பவளம் இதில் வந்து எந்த ஒரு பொருளை நம்ம சொல்கிறோமோ அது முன்னாடியும், எதை அதுக்காக சிறப்பித்து சொல்கிறோமோ அது பின்னாடியே வந்துச்சுன்னா அது உருவகம்னு சொல்லுவோம். இப்போ வாய், அந்த வாயை நான் வந்து பவளம் போல அப்படின்னு சொல்கிறேன். அப்போ வாயை முதல்ல போட்டிருக்கிறதுனால இது உருவகம். அந்த உருவத்தை முதல்ல போட்டதுனால அது உருவகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எதை நான் அதை உயர்த்தி சொல்கிறதுக்கு சொல்கிறேன்? பவளம் மாதிரி இருக்குது, அப்போ பவளத்தை நான் பின்னாடி போட்டிருக்கேன், அப்போ இது உருவகம். இதுவே பவளத்தை முன்னாடி போட்டு பவள வாய் அப்படின்னு சொன்னோன்னா அது உவமை தொகை. சரியா? ஆக மொத்தம் உவமை தொகையிலையும் உருவகத்துலையும் வல்லினம் மிகும். அடுத்து எண்ணு பெயர்கள் 8, 10. வேறு எந்த எண்ணு பெயர்களுக்கு முன்னாடியும் வல்லினம் மிகாது. 8, 10 இதுக்கு மட்டும்தான் வல்லினம் மிகும். 8 தொகை 10 பாட்டு, 8 புத்தகம் 10 காசு, இதெல்லாம். அதுக்கப்புறம் அப்படி இப்படி எப்படி இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன் இல்லையா? இதுலையும் வல்லினம் மிகும். அடுத்து திசை பெயர்களுக்கு அடுத்து வல்லினம் மிகும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. அடுத்து மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகர மெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். இப்போது மரம்னு இருக்குது, இந்த இம்மு தான் கடைசியில் வந்திருக்கு இல்லையா? அப்போ மகர மெய் கெடும், கெட்டு மர சட்டம்னு இருக்கும். இங்கே வல்லினம் வந்ததுனால மரச்சட்டம் அப்படின்னு மாறும். இம்மு வட்டம் கூட, வட்டம் கூட்டல் பாறை வட்டப்பாறை, இம்மு போயிட்டு அதுக்கு பதிலாக இப்பு அந்த இடத்துல மிகும். சரியா? இதான் வல்லினம் மிகும் இடங்கள். உங்கள் புத்தகத்தில் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதை நல்லா படித்து இதை உங்களுடைய வழக்கத்தில் கொண்டு வந்து எழுத்து பிழை இல்லாமல் எழுதி பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம்னா என்கிட்ட கேட்கலாம். அடுத்து வல்லினம் மிகா இடங்கள், எந்தெந்த இடத்துலலாம் வல்லினம் மிகக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம்.